ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. நாம் எங்கே செல்ல வேண்டும்? வழங்கியவர் தெய்வ திரு ஆனாச்சானா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். மனிதர்கள் நிலவிற்கு செல்ல முயன்று கொண்டுள்ள தற்போதைய காலகட்டத்தில் கிருஷ்ண உணர்வானது ஏதோ பழங்கால வழக்கத்தினை பின்பற்றுகின்றது என்று மக்கள் நினைத்துவிடக் கூடாது. உலகம் நிலவை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கும் போது நாம் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டுள்ளோம். ஆயினும் நாம் நவீன விஞ்ஞான முன்னேற்றத்தில் பின்தங்கியுள்ளோம் என்று மக்கள் தவறாக புரிந்து கொள்ளக் கூடாது. நாம் ஏற்கனவே எல்லா விஞ்ஞான முன்னேற்றத்தையும் கடந்து வந்துள்ளோம். உயர்ந்த லோகங்களுக்கு செல்வதற்கான மனிதனின் முயற்சி புதிதல்ல என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. நிலவில் மனிதனுடைய முதல் காலடி என்று செய்தித்தாள்கள் தலைப்புச் செய்தியை வெளியிடுகின்றன. ஆயினும் இலட்சக்கணக்கான மனிதர்கள் நிலவிற்கு சென்று திரும்பி வந்துள்ளனர் என்பதை இந்த நிருபர்கள் அறிவதில்லை. மனிதன் நிலவிற்கு செல்வது இது முதல் முறை அல்ல. இது ஒரு பழங்கால பழக்கமாகும். இது பகவத்கீதையில் 8.16 தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆப்ரக்ம புவனால்லோகா புனர் ஆவர்த்தினோர்ஜுனா. அன்புள்ள அர்ஜுனனே, பிரம்மலோகம் என்று அறியப்படும் மிக உயர்ந்த லோகத்திற்கு சென்றால் கூட இங்கே திரும்பி வந்தாக வேண்டும். எனவே கிரகங்களுக்கு இடையிலான பயணம் என்பது புதிதல்ல. இதனை கிருஷ்ண உணர்வு பக்தர்கள் ஏற்கனவே அறிந்துள்ளனர். நிலவிற்கு செல்வதன் பயன் என்ன? தற்போது ஒருவர் நிலவிற்கு சென்றுள்ளார். ஆனால் அதனால் மனித சமுதாயத்திற்கு என்ன லாபம்? பெருமளவிலான பணத்தையும் சக்தியையும் செலவழித்து 10 வருட கடின உழைப்பிற்கு பின்னர் ஒருவன் நிலவிற்கு சென்று அதை தொட்டு விடுவதால் யாருக்கு என்ன லாபம்? அவனால் அங்கேயே தொடர்ந்து வாழ முடியுமா? தன்னுடைய நண்பர்களை அங்கே அழைத்துக் கொள்ள முடியுமா? அங்கே சென்று அங்கேயே வாழ முடிந்தால் கூட அதனால் என்ன லாபம்? நாம் இந்த பௌதிக உலகில் இருக்கும் வரை இந்த கிரகமாக இருந்தாலும் வேற்று கிரகமாக இருந்தாலும் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் என்னும் அதே துன்பங்கள் நம்மை பின்தொடர்ந்து வரும். நாம் அவற்றிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள இயலாது. நிலவில் வாழ்வது நமக்கு சாத்தியமாகும் என்று எடுத்துக்கொண்டால் கூட நாம் அங்கு ஆக்சிஜன் குடுவைகளுடன் சென்று வாழ நேரிட்டால் கூட எவ்வளவு காலம் நம்மால் அங்கே தங்க முடியும்? அது மட்டுமின்றி அங்கே தங்குவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் கூட அவற்றினால் நமக்கு என்ன லாபம்? அங்கே ஒருவேளை நமக்கு கொஞ்சம் அதிகமான ஆயுள் கிடைக்கலாம். ஆயினும் நாம் நிரந்தரமாக வாழ முடியாது. அது அசாத்தியமானதாகும். நீண்ட நெடிய வாழ்வினால் நாம் அடையக்கூடிய லாபம்தான் என்ன?
தரவ கிம் ந ஜீவந்தி. மரங்கள் கூட பற்பல வருடங்கள் வாழ்கின்றனவே. சான் பிரான்சிஸ்கோவிற்கு அருகில் நான் ஒரு காட்டினை பார்த்தேன். அங்குள்ள ஒரு மரம் 7000 வருடம் பழமையானதாகும். ஆனால் அதனால் என்ன நன்மை? ஒருவன் ஒரே இடத்தில் 7000 வருடங்கள் நின்று கொண்டிருப்பதில் பெருமை அடைவானேயானால் அதில் பெருமைக்குரியது என்று ஏதும் கிடையாது. நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஒருவன் எவ்வாறு நிலவிற்கு செல்கிறான், எவ்வாறு திரும்பி வருகின்றான் என்பதை பற்றிய விளக்கங்கள் மிக பெரியதாகும். இவை அனைத்தும் வேத இலக்கியங்களில் விளக்கப்பட்டுள்ளன. இது ஒன்றும் புதிய வழிமுறை அல்ல. ஆயினும் நமது கிருஷ்ண உணர்வு சமுதாயத்தின் நோக்கம் வேறுபட்டதாகும். நாம் நம்முடைய நேரத்தை வீணடிக்கப் போவதில்லை. கிருஷ்ணர் கூறுகிறார், இந்த கிரகத்திற்கோ வேற்று கிரகத்திற்கோ செல்வதற்கான முயற்சியில் உன்னுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம். நீ இதனால் என்ன லாபத்தை அடைய போகிறாய்? நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய பௌதிக துன்பங்கள் உன்னை பின்தொடரும். எனவே சைதன்ய சரிதாமிருதத்தில் ஆதிலீலை 3.97 அதன் ஆசிரியர் மிகவும் அருமையாக கூறியுள்ளார். கேஹ பாபே கேஹ புண்ணியே கரே விஷய போக பக்தி கந்த நாஹி ஜாதே ஜாய பவரோக. இந்த பௌதிக உலகில் சிலர் அனுபவிக்கின்றனர், சிலர் அனுபவிப்பதில்லை. ஆனால் உண்மை என்னவெனில், சிலர் அனுபவிப்பதாக நினைத்து கொண்டிருந்தாலும் வேறு சிலர் துன்பப்படுவதாக நினைத்து கொண்டிருந்தாலும் உண்மையில் அனைவரும் துன்பப்படுகின்றனர். இந்த பௌதிக உலகில் யாரேனும் நோயினால் துன்பப்படாமல் இருக்கின்றார்களா? வயோதிகத்தினால் துன்பப்படாமல் யாரேனும் இருக்கின்றார்களா? மரணம் அடையாதவர் யாரேனும் இருக்கின்றார்களா? வயோதிகத்தை அடைவதற்கோ நோயினால் துன்பப்படுவதற்கோ யாரும் விரும்புவதில்லை. ஆனால் அனைவரும் அவற்றை அனுபவித்தே ஆக வேண்டும். அவ்வாறிருக்கையில் இன்பம் என்பது எங்கே இருக்கிறது? பௌதிக உலகிற்குள் இன்பம் என்பதே கிடையாது என்பதால் இந்த இன்பங்கள் அனைத்தும் அபத்தமானவையாகும். இவை அனைத்தும் நம்முடைய கற்பனை மட்டுமே. இது இன்பம், இது துன்பம் என்று நினைக்க கூடாது. அனைத்தும் துன்பமே. எனவே சைதன்ய சரிதாமிருதத்தில் கூறப்பட்டுள்ளது, உண்ணுதல், உறங்குதல், பாலுறவு, தற்காப்பு ஆகிய தன்மைகள் எப்போதும் உண்டு. ஆனால் அவை வெவ்வேறு தரத்தில் செயல்படுத்தப்படுகின்றன. உண்மையான பிரச்சனை என்ன? உதாரணமாக முந்தைய பிறவியில் செய்த புண்ணிய செயல்களின் பலனாக சிலர் அமெரிக்காவில் பிறவி எடுத்துள்ளனர். இந்தியாவில் உள்ள மக்களோ ஏழ்மையினால் பாதிக்கப்பட்டு துன்பப்படுகின்றனர். அமெரிக்கர்கள் வெண்ணெய் தடவிய ரொட்டியினை நன்றாக உண்கின்றனர். இந்தியர்கள் வெண்ணெயின்றி உண்கின்றனர். இருப்பினும் அவர்கள் இருவருமே உணவு உண்கின்றனர். இந்தியா ஏழ்மையினால் பாதிக்கப்பட்டுள்ளது என்னும் பட்சத்திலும் உணவின்றி மக்கள் யாரும் மடிவதில்லை. உண்ணுதல், உறங்குதல், பாலுறவு, தற்காப்பு ஆகிய உடலின் 4 முக்கிய தேவைகளை எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் திருப்தி செய்து கொள்ள முடியும். ஒருவன் பாவகரமான சூழ்நிலையில் பிறந்திருந்தாலும் புண்ணியமான சூழ்நிலையில் பிறந்திருந்தாலும் அவற்றை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இருப்பினும் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் என்னும் 4 துன்பங்களிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதே பிரச்சனையாகும். இதுவே உண்மையான பிரச்சனை. நான் என்ன உண்பேன் என்பது பிரச்சனை அன்று. பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் இந்த பிரச்சனை இல்லை. காலையில் பொழுது புலர்ந்தவுடன் அவை உடனடியாக கீ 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 என்று சப்தமிடுகின்றன. தங்களுக்கான உணவு கிட்டும் என்பதை அவை அறிந்துள்ளன. அனைவரின் தேவையும் இறைவனின் ஏற்பாட்டினால் நிறைவேற்றப்படுவதால் யாரும் மடிவதில்லை. அதிக மக்கள் தொகை என்று ஏதும் கிடையாது. மக்கள் அனுபவிக்க கூடியதன் தரத்தில் வேறுபாடு உள்ளது என்ற போதிலும் உயர்தர பௌதிக இன்பத்தை பெறுவது வாழ்வின் இறுதி நோக்கம் அன்று. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதே உண்மையான பிரச்சனையாகும். இந்த பிரபஞ்சத்தினுள் பயணம் செய்வதில் நேரத்தை வீணடிப்பதன் மூலமாக இப்பிரச்சனையினை தீர்த்து விட முடியாது. ஒருவன் மிக உயர்ந்த கிரகத்திற்கு சென்றால் கூட இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. ஏனெனில் மரணம் எல்லா இடத்திலும் உள்ளது. கிருஷ்ணலோகத்திற்கு செல்வோம். வேத வாக்கின்படி நிலவில் ஒருவனது ஆயுள் 10,000 வருடங்களாகும். அங்குள்ள ஒரு நாள் என்பது இங்குள்ள 6 மாதத்திற்கு சமமானதாகும். எனவே 10,000ஐ 180 வருடங்களுடன் பெருக்கும் போது கிடைப்பதே நிலவில் ஒருவனின் ஆயுளாகும். எனினும் பூமியில் உள்ள மனிதர்கள் நிலவிற்கு சென்று அங்கே நீண்ட காலம் வாழ்வது என்பது அசாத்தியமானதாகும். அது சாத்தியமாக இருக்குமெனில் ஒட்டுமொத்த வேத இலக்கியமும் தவறாகிவிடும். அங்கு செல்வதற்கு நாம் முயற்சி மேற்கொள்ளலாம், ஆனால் அங்கே வாழ்வது சாத்தியமானதன்று. இந்த அறிவு வேதங்களில் காணப்படுகிறது. எனவே நாங்கள் இந்த கிரகத்திற்கோ அந்த கிரகத்திற்கோ செல்வதில் ஆர்வம் கொண்டிருப்பதில்லை. நாங்கள் கிருஷ்ணர் வசிக்கக்கூடிய கிரகத்திற்கு நேரடியாக செல்வதில் ஆர்வம் கொண்டுள்ளோம். கிருஷ்ணர் பகவத்கீதையில் 9.25 கூறுகிறார், யாந்தி தேவ விரதா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ருவிரதா பூதானி யாந்தி பூதேஜ்வா யாந்தி மத்யாஜினோபிமாம். ஒருவன் நிலவிற்கு செல்லலாம், சூரியனுக்கு செல்லலாம், கோடிக்கணக்கான இதர கிரகங்களுக்கு செல்லலாம், அல்லது பௌதிகத்தில் அதிக பற்றுதல் கொண்டுள்ளவன் இங்கேயே கூட வசிக்கலாம். ஆனால் என்னுடைய பக்தர்களாக இருப்பவர்களோ என்னிடம் வருகின்றனர். இதுவே எங்களுடைய இலக்கு. கிருஷ்ண உணர்வில் தீட்சை பெறும்போது சீடன் இறுதியில் உன்னத கிரகமாகிய கிருஷ்ணலோகத்திற்கு செல்ல முடியும் என்பதற்கு உத்தரவாதம் வழங்கப்படுகிறது. நாங்கள் ஏதும் செய்யாமல் அமர்ந்து கொண்டிருப்பதில்லை.
நாங்களும் மற்ற கிரகங்களுக்கு செல்ல முயன்று கொண்டுள்ளோம். ஆனால் நாங்கள் எங்களது நேரத்தை வீணடிப்பதில்லை. பௌதீக கிரகங்கள் எல்லாவற்றிலும் 4 வகையான பௌதீக துன்பங்கள் இருப்பதால் புத்திசாலி மனிதன் அவற்றின் எந்த ஒரு கிரகத்திற்கும் செல்ல விரும்புவதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மிக உயர்ந்த லோகமாகிய பிரம்மலோகத்தினுள் நுழைந்தால் கூட 4 வகையான துன்பங்கள் நம்மை பின்தொடரும் என்பதை பகவத்கீதையிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பிரம்மலோகத்தில் உள்ள ஒரு நாள் என்பது நம்முடைய கணக்கின்படி கோடிக்கணக்கான வருடங்கள் நீண்டது என்பதையும் பகவத்கீதையிலிருந்து அறிகிறோம். இவை உண்மையானவை. மிக உயர்ந்த லோகமாகிய பிரம்மலோகத்தை கூட அடைய முடியும். ஆனால் அங்கு செல்வதற்கு ஸ்புட்னிக்கின் வேகத்தில் சென்றால் கூட 40,000 வருடங்கள் ஆகும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். 40,000 வருடங்கள் விண்வெளியில் பயணிப்பதற்கு யார் தயாராக உள்ளனர்? ஒரு குறிப்பிட்ட கிரகத்தினுள் நுழைவதற்கு நாம் நம்மை தயார் செய்து கொண்டால் அதனுள் நம்மால் நுழைய முடியும் என்பதை வேத இலக்கியங்களிலிருந்து அறிகின்றோம். தேவர்கள் வசிக்கக்கூடிய உயர்ந்த கிரகத்தினுள் நுழைவதற்கு தயார்படுத்திக் கொண்டால் ஒருவனால் அங்கு செல்ல முடியும். அதுபோலவே ஒருவனால் கீழ்நிலை கிரகங்களுக்கும் செல்ல முடியும். அல்லது இந்த கிரகத்திலேயே தொடர்ந்து வசிக்கவும் முடியும். இறுதியாக ஒருவன் விரும்பினால் அவனால் பரமபுருஷ பகவானின் கிரகத்தினுள்ளும் நுழைய முடியும். இவை அனைத்தும் நாம் நம்மை தயார் செய்து கொள்வதில் தான் உள்ளது. எனினும் நம்முடைய பௌதிக பிரபஞ்சத்தினுள் இருக்கக்கூடிய எல்லா கிரக அமைப்புகளும் தற்காலிகமானவை. சில குறிப்பிட்ட பௌதிக கிரகங்களில் ஆயுள் மிகவும் நீண்டதாக இருக்கலாம். ஆனால் பௌதிக பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிர்வாளிகளும் காலப்போக்கில் அளவிற்கு உட்பட்டவர்கள். அவர்கள் மீண்டும் தங்களது மறு உடலை வளர்த்தாக வேண்டும். பல்வேறு தரப்பட்ட உடல்கள் உள்ளன. மனித உடல் 100 வருடம் வாழக்கூடியதாகும். ஒரு பூச்சியின் உடலோ 12 மணி நேரம் வாழலாம். இவ்வாறாக வேறுபட்ட உடல்களின் ஆயுள்கள் வேறுபடுகின்றன. ஆன்மீக லோகமாகிய வைகுண்ட லோகத்தினுள் ஒருவன் நுழைந்தால் அப்போது நித்தியமான வாழ்வையும் பூரண ஆனந்தத்தையும் அறிவையும் அவன் அடைகின்றான். மனிதன் அதற்காக முயன்றால் அந்த பக்குவத்தினை அவனால் அடைய முடியும். இதனை பகவத்கீதையில் பகவானே கூறுகிறார். பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மையை அறிந்துள்ளவர்கள் எவரும் அவரது இயற்கையினை அடைய முடியும். கிருஷ்ண பக்தர்கள் தங்களது வாழ்வின் இறுதியில் உன்னத கிரகமாகிய கிருஷ்ணலோகத்திற்கு செல்கின்றனர். கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் நோக்கம் இந்த முன்னேறிய விஞ்ஞான கருத்தினை பொதுமக்களிடம் பரப்புவதே எங்களுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் நோக்கமாகும். இதற்கான வழிமுறை மிகவும் எளிதானது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் பகவானின் திருநாமங்களை எளிதாக உச்சரிப்பதன் மூலமாக ஒருவன் தனது இதயத்தில் உள்ள களங்கங்களை முழுமையாக தூய்மைப்படுத்தி தான் முழுமுதற் கடவுளின் அம்சம் என்பதையும் தனது கடமை அவருக்கு தொண்டாற்றுவதே என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். இந்த வழிமுறை மிகவும் இன்பகரமானதாகும். நாங்கள் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாடுகிறோம், இசைக்கு ஏற்றவாறு ஆடுகிறோம், அருமையான பிரசாதத்தினை உண்கின்றோம். இந்த வாழ்வை அனுபவித்துக் கொண்டே மறுவாழ்வில் இறைவனின் திருநாட்டினுள் நுழைவதற்கு நாங்கள் எங்களை தயார் செய்கின்றோம். இவை கற்பனையால் உருவாக்கப்பட்டதல்ல, இவை அனைத்தும் உண்மையானவை. ஏதும் அறியா மனிதனுக்கு இவை கற்பனையை போன்று தோற்றமளிக்கலாம் என்ற போதிலும் இறையுணர்வை அடைவதில் தீவிரமாக இருப்பவனுக்கு கிருஷ்ணர் உள்ளுக்குள் இருந்தபடி தம்மை வெளிப்படுத்துகிறார். கிருஷ்ணர், ஆன்மீக குரு ஆகிய இருவரும் நேர்மையான ஆத்மாவிற்கு உதவுகின்றனர். அனைவரின் இதயத்தினுள் பரமாத்மாவாக அமர்ந்துள்ள முழுமுதற் கடவுளின் வெளிப்புற தோற்றமே ஆன்மீக குருவாவார். பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்வதில் உண்மையான ஆர்வத்துடன் இருப்பவனுக்கு உண்மையான ஆன்மீக குருவை நோக்கி அவனை வழிகாட்டுவதன் மூலமாக பரமாத்மா உடனடியாக உதவுகிறார். இவ்விதமாக ஆன்மீகத்தை நாடுபவன் உள்ளேயும் வெளியேயும் உதவி பெறுகிறான். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் கடவுளை புரிந்து கொள்ளும் நோக்கத்திற்கானதாகும். வெளிப்புறத்திலிருந்து நமக்கு உதவும் பொருட்டு கிருஷ்ணரின் பிரதிநிதியாக நம்முடன் வசிப்பவரே ஆன்மீக குரு. பரமாத்மாவாக இருக்கும் கிருஷ்ணரோ உள்ளிருந்தபடி நமக்கு உதவுகிறார். உயிர்வாழி அத்தகு வழிகாட்டுதல்களை சாதகமாக ஏற்றுக்கொண்டு தனது வாழ்க்கையை வெற்றிகரமானதாக ஆக்க முடியும். இந்த இயக்கத்தை புரிந்து கொள்வதற்காக ஒவ்வொருவரும் எங்களது அதிகாரபூர்வமான நூல்களை படிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் பகவத்கீதை உண்மையுருவில், பகவான் சைதன்யரின் உபதேசங்கள், ஸ்ரீமத் பாகவதம், கிருஷ்ணர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், பக்தி ரசாமிருத சிந்து முதலிய பல்வேறு நூல்களை பிரசுரித்துள்ளோம். மேலும் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மொழிகளில் பகவத் தரிசனம் என்னும் எங்களுடைய பத்திரிகையையும் பிரசுரிக்கின்றோம். பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியின் குழியினுள் மனித சமுதாயம் மீண்டும் வீழ்ச்சியுறாமல் காப்பதே எங்களின் திருப்பணியாகும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.